வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். செஞ்சி அகரம் கிராமத்தில் மின்சார ஒயரில் சிக்கி இரண்டு எருமை மாடுகள் பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் செஞ்சி அகரம் கிராமத்தில் வசித்து வருபவர் மஞ்சுளா குணசேகர் தம்பதியினர். இவர்கள் மாடுகளை வளர்த்து வருகின்றனர். மேலும் சிறிய அளவில் பால் வியாபாரம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை மாடுகளை மேய்ச்சலுக்காக அருகில் உள்ள வயல்வெளிக்கு மாடுகளை மஞ்சுளா ஓட்டிச் சென்றார். பெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வந்த கனமழையால் சில இடங்களில் மின்சார ஒயர்கள் அறுந்து விழுந்து கிடக்கின்றது. இந்நிலையில் செஞ்சி அகரம் கிராம வயல்வெளியில் அறுந்து கிடந்த மின்சார ஒயரில் மஞ்சுளாவின் இரண்டு எருமை மாடுகள் சிக்கிக் கொண்டது. இதனால் அவை இரண்டும் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியானது. இதனை கண்ட பொதுமக்கள் உடனடியாக மின்சாரத்தை துண்டித்தனர். தகவல் அறிந்த வருவாய் ஆய்வாளர் மீனா மற்றும் ஊத்துக்கோட்டை மின்வாரிய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த சம்பவம் குறித்து ஊத்துக்கோட்டை காவல் நிலைய போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் பலியான இரண்டு மாடுகளையும் ஊத்துக்கோட்டையில் உள்ள கால்நடை மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். பலியான மாடுகளின் மதிப்பு ரூபாய் அறுபதாயிரம் என்று கூறப்படுகிறது. மின்சார வயரில் சிக்கி இரண்டு மாடுகள் பலியான சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதோ ஆ
என்ன காத்து அடிச்சுது, என்ன காத்து அடிச்சுது, கபான அவுத்து வாடி யாரும் எடுத்துனாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
நான் ஏன் செய்யா, ரெண்டு நாளாக கட்டி வச்சுக்கிறேன் பட்னியா.
என்ன சொல்ல போயிச்சா, என்ன செய்யறதுன்னு போயிச்சாமா?
இல்லை, பட்னியா.
மாடு இப்படி கட்டி புல்லு போகிறதா, வைக்க போகிறதா?
பிச்சை போட்டு விடு. ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒன்று குறை கழிச்சு தான் வந்து என்ன போட்டோ எடுத்து நண்பா, நேற்று ஒரு போட்டோ எடுத்துட்டு வா.
யார் ஓனரு? ஏ டிராக்டர் ஆப்பரேட்டா?
ஆ பண்ணுங்க.